சுந்தரம் ஒரு சாதாரண விவசாயி. அவருக்கு தனது தந்தையிடமிருந்து கிடைத்த 20 ஏக்கர் நிலம் மட்டுமே இருப்பதால், அதில் பயிரிடுவது அவருடைய வாழ்க்கை ஆகிவிட்டது. தன் மனைவி மற்றும் இரு குழந்தைகளுடன் தலை நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் விவசாயத்தில் கடுமையாக உழைத்தாலும் அது பலனளிக்காத நிலைமையை சந்தித்தார். தண்ணீர் பற்றாக்குறை, உரத்துக்கு அதிக விலை, தானியங்களுக்கு சரியான சந்தை விலையின்மை போன்ற பிரச்சினைகள் அவரது மனதை பாழாக்கின. ஒரு நாள் பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த மதன் என்ற வியாபாரி சுந்தரத்தை சந்தித்தான். மதன் பெரிய நிலங்களை கையகப்படுத்தி வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்துபவன். அவன் சுந்தரத்தின் நிலத்தை பார்க்கச் சென்று, உன் நிலத்தால் உனக்கு பயன் எதுவும் கிடையாது. இதை விற்கிறாயா? நீ எதிர்பார்ப்பதை விட நல்ல விலை தருவேன் என்றான். சுந்தரம் சற்றும் யோசிக்காமல், இது என் தந்தை எனக்காக கஷ்டப்பட்டு உழைத்து விட்டுச் சென்ற நிலம். இது என் தந்தையின் நினைவு. அதை நான் உங்களுக்கு விற்க முடியாது என்றார். ஆனால் மதன் விடாப்பிடியாக, உன் நிலத்தில் இவ்வளவு உழைத்தும் உனக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. இந்த விவசாயத்தை உன்னால் தொடர்ந்து நடத்த முடியாது. ஆகையால் இப்போது எனக்கு விற்றுவிடு. உனக்கு தேவையானதை நான் கொடுக்கிறேன் என்று கேலி செய்தார். அந்த வார்த்தைகள் சுந்தரத்தின் மனதை கொந்தளிக்க வைத்தன. அவனுக்கு அவமானம் ஏற்பட்டது போலவே உணர்ந்தான். அந்த கொந்தளிப்பில் அவர் கோபத்துடன் வியாபாரியிடம், இந்த நிலத்தை விற்க மாட்டேன். உன் கண்முன்னே இந்த நிலத்தில் நான் உயர்ந்த விளைச்சலையும் வெற்றியையும் உண்டாக்கி காட்டுவேன். என்று உறுதியுடன் கூறினார். அந்த நாள் இரவிலேயே சுந்தரம் தீவிரமாக யோசிக்கத் தொடங்கினார். வெறும் கோபம் மட்டுமே போதாது. அதைக் கொண்டு நான் வெற்றி பெற வேண்டும் என்று முடிவெடுத்தார். அவர் விவசாயத்தில் நவீன அறிவியல் முறைகளைப் பற்றி கற்றுக்கொள்ளத் தொடங்கினார். வங்கிக்கடன் எடுத்து தண்ணீர் சேமிப்பு முறைகளை செயல்படுத்தினார். தக்க விதைகள் மற்றும் நவீன முறைகளை பயன்படுத்தி பருவநிலைக்கு ஏற்ற பயிர்களை தேர்வு செய்தார். விவசாய அலுவலகங்களிலிருந்து ஆலோசனைகளும் பெற்றார். மூன்றாவது பருவத்தில் சுந்தரத்தின் நிலத்தில் வளர்ந்த பயிர்கள் சுமார் இருமடங்கு விளைச்சலை கொடுத்தன. அது விற்பனைக்கு வந்தபோது மிக உயர்ந்த விலை கிடைத்தது. அவரது உழைப்பு பலன் அளித்தது. அவருடைய நிலம் அப்பகுதியில் மிகவும் உயர் தரமான விளைச்சல் வழங்கும் நிலமாக மாறியது. ஒருநாள் மதன் மீண்டும் அந்த நிலத்தை காண வந்தபோது, அதில் விளைந்த செழிப்பான பயிர்களை பார்த்து ஆச்சரியப்பட்டான். சுந்தரத்தை சந்தித்து, நீ உண்மையிலேயே சிறந்த விவசாயி. உன் நிலம் இப்போது இப்படி செழிக்கிறது என்பதை பார்த்து என் மனம் மாறிவிட்டது. உன்னிடமுள்ள தன்னம்பிக்கை, உழைப்பு எவ்வளவு முக்கியம் என்பதை இப்போது நான் புரிந்துகொண்டேன் என்று கூறி மன்னிப்பு கேட்டான். அதற்கு சுந்தரம் சிரித்துக்கொண்டே, கோபத்தை சரியான செயல்பாட்டாக மாற்றினால் அது வெற்றியாகவே மாறும். நான் வெறும் கோபத்தை வெற்றியாய் மாற்றினேன். என்றார். இந்த அனுபவம் சுந்தரத்தின் வாழ்க்கையை மாற்றியது மட்டுமல்லாமல், அவர் பிற விவசாயிகளுக்கும் ஊக்கமளிக்கும் ஒரு முன்னுதாரணமாக மாறினார். கோபத்தால் கிடைத்த வெற்றி அவரது வாழ்க்கையின் அடையாளமாக நின்றது.